என்ன உடம்பு சரியில்லாட்டி கம்மியாக பார்க்குறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல பாட்டி, நீங்க என்ன பண்ணீங்கன்னு, அதே கான்செப்ட் தான் நம்மளதும். எனக்கு அதனால தான் உங்ககிட்ட பேசுறப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்ன சந்தோஷம் வருதுன்னா, நாங்கள் இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறோங்க பாட்டி, ஆனா எங்களுது கண்டிப்பா நடக்குங்கிறது நீங்க சொன்ன, ஏன்னா நீங்க என்னென்ன செஞ்சீங்களோ அதை தான் நாங்கள் செய்யணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் பாட்டி. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம வந்து அமெரிக்காவில் நாங்கள் சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த பில்டிங்கையே வந்துட்டு நம்ம சம்பளத்துல தான் நாங்கள் வந்து கட்டினோம். ஸோ கட்டுறதுக்கு வந்து இப்போ யூஸ்வலாக எல்லாருக்கும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல ஒரு பில்டிங் கட்டலான்னா எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சம்பாரிச்சு மெல்ல மெல்ல தான் கட்ட முடிஞ்சதுங்க எங்களுக்கு.
சம்பாரிச்சு சம்பாரிச்சு
ஏன்னா லோன் நிறையா நம்ம எடுத்தோம்னா அப்புறம் அந்த லோனை அடைக்கிறதுக்காகவே எப்படி லோன் அடைப்போம்? இங்கே வர பேஷண்ட்ஸ் கிட்ட நிறைய நாங்கள் வாங்கி தான் நம்மளால அடைக்கவும் முடியும். அந்த இதே வேண்டாம்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் மெல்ல மெல்ல சம்பாரிச்சு நாங்கள் கட்டி முடிச்சோம் பாட்டி. இப்போ நாங்கள் என்ன பண்றோம்னா, இப்போ இந்த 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 ப்ரிவென்டிவ் அதுக்கப்புறம் எல்லாம் பண்றது விலையை வந்து நாங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு நாமினல் ஒரு அளவான விலைக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் நம்ம இப்போ 3000 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு வெளியில விட கம்மியாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு கான்செப்ட் என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் சொன்னது தான், சம்பாரிச்சுட்டு கொண்டா போக போகிறோம். இப்போ எங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. நாங்கள் குழந்தைகிட்ட சொல்லிட்டோங்க பாட்டி, உங்கள் 2 பேரும் நல்லா படிக்க வைப்போம், படிக்க வச்சதோட அவ்வளவுதான், எங்க கிட்ட ஒரு பைசா எதிர்பார்க்காதீங்க, நாங்க சம்பாதிக்கிற அவ்வளவுமே நம்ம வந்து சென்டருக்கு தான் போக போகுது.
நீங்க சம்பாரிச்சு
அந்த சென்டர்ல வர மக்களுக்கு நம்ம அதை சேவையா நம்ம கொடுக்க போறோமே தவிர படிப்பு தான் சொத்து, நாங்க கொடுக்குற சொத்து அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம் பாட்டி.
உங்களுக்கு சொத்து.
ஸோ அதனால நாங்க என்ன நினைக்கிறோம்னா, நாங்க அமெரிக்கால தான் இருந்தாதான் அவ்வளோ காசை சம்பாதிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சம்பாரிச்சு அந்த காசை கொண்டு வந்து நாங்க இங்க நாங்க போட்டோம்னா எல்லாருக்குமே நாங்க இந்த மாதிரி 3000 ரூபான்னு சொல்றோம்.
இங்கே போடணும்.
ஆனா நாங்க வர பேஷண்ட்ஸ் நாங்க என்ன கேட்போம்னா, முடியுங்கிறவங்க கிட்ட நீங்க 3000 ரூபா கட்டுங்க, அதுக்கு மேல உங்களால ஏதாவது கொடுக்க முடிஞ்சதுன்னா டொனேஷன் மாதிரி கொடுத்தீங்கன்னா கொடுங்க, அது வந்து இல்லாம வரவங்களுக்கு எங்களுக்கு யூஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட்ல தாங்க பாட்டி. அப்போ இப்போ நம்ம அந்த சென்டருக்கு வந்ததுலேயே ஒரு 2-3 பேர் வந்து அதை விட எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காசை நாங்கள் இப்போ வச்சிருக்கோம். இப்போ எப்படி நீங்க சொல்றீங்க, சில பேர் வந்து 10 ரூபா கொடுப்பாங்க, 20 ரூபா கொடுப்பாங்கன்னு, அதே இப்போ உங்களுக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கும் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
அதை வச்சு இல்லாதவங்களுக்கு நாங்க கொடுக்க போறோங்க பாட்டி,
இருக்கிறவங்ககிட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு அதை பார்ப்பாங்க.
கொடுக்கணும். ஆமாங்க. ஸோ அதுதான் எங்களோடது.
அது
அப்புறம் இதுல இருந்து ஒரு நாள் வந்து இதுல இருந்து நமக்கு நிறைய வருமானம் வரதா போகுதுங்க. வரதை மறுபடியும் நம்ம சென்டருக்குள்ளேயே தான் நாங்கள் போடுறது தான் எங்க பிளான். அப்படிதான் இதை நாங்கள் ரன் பண்ணணுங்கிறத அந்த ஒரு எண்ணத்துல தான். அதனால தான் எடுத்தோடனே ஃபுல்லாக எல்லாத்தையும் திறக்காம ஒரு ஒரு லெவலாக நாங்கள் அப்படி திறந்து மெல்ல மெல்ல போயிட்டு இருக்கோங்க. எனக்கு எல்லாமே கை காசுல போடுறோம். ஆனால் இதுல இருந்து ஒரு பைசா எடுக்கக்கூடாதுங்கிறத நானும் ராஜேஷும் முடிவு பண்ணிட்டோங்க பாட்டி.
நல்லா மேலே நல்லா இருப்பீங்க. இந்த எண்ணமுங்கிறது எப்பவுமே நல்லா இருக்கலாம்.
தேங்க்யூங்க பாட்டி. தேங்க்யூங்க பாட்டி, தேங்க்யூங்க.
ஆமாம்.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப ஆக்சுவலா இவங்க பேட்டின்னு சொல்லி அவங்க கேட்குறப்பதான் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா என்கிட்ட வந்து எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, நீங்க என்ன பண்ணீங்கன்னு.
ஆமாம்.
எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சுன்னா, இதே தான் நானும் அவரும் பேசியிருந்தோம், அதை தான் நீங்களும் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஸோ உங்களை நம்பி சில பேர், ஓ இவங்க நல்லதுதான் பண்றாங்க, சரி இவங்களுக்கு 1 ரூபா அவங்க இட்லி கேட்டாலும் நம்ம 10 ரூபா கொடுக்கலான்னு கொடுக்குறாங்க இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதே நல்ல மனசு இருக்கிறவங்க வந்து இங்கேயும் வந்து கொடுப்பாங்கங்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க. அதை வச்சு கண்டிப்பா அது நடக்குங்க, நடக்குங்க, நடக்குங்க பாட்டி.
நடக்கும் நடக்கும். இப்போ இட்லி கடை வச்சதுக்கு எனக்கு வீடு எடுத்து கொடுத்து, இடம் வாங்கி கொடுத்து, பைப் போட்டு லைட் போட்டு எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாங்க, சரி நடக்குங்க பாட்டி.
பட்ஜெட் நடக்குது.
ஆமாங்க, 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 ஆமா, ஆமா.
கொடுமையில் எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்க.
சந்தோஷம் பாட்டி, ரொம்ப சந்தோஷம்.